ஓம் நம சிவாய. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். Aran Naamam ஆயிரத்தில் சிவபெருமான புண்ணியத்தினால அடையக்கூடியவர், நம்மளோடது தர்மத்தினால அறத்தினால அடையக்கூடியவர் அப்படின்னு பார்த்தோம். அப்போ நமக்கு ஒரு சிவபக்தி வருது அப்படின்னா புண்ணிய பலம் இருக்குன்னு அர்த்தம். அந்த பக்தி வரல அப்படின்னா நம்மளோட வினை பயன் அப்படிங்கிறது நல்லா தீர்மானமாக தெரியுது. இதுக்கு முன்னால் அந்த நாமம் அப்படி சொல்லித்து எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாவது நாமம் என்ன சொல்கிறது அப்படின்னா ஓம் சராச்சராத்மனே நமஹா அப்படின்னு இருக்கு. சரம் அச்சரம் அப்படின்னா அசையறது அசையாதது, அசையும் பொருள் அசையா பொருள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய அசையும் உயிரினங்களாயும் அசையாத பொருளாயும் இருப்பவர் அப்படின்னு அர்த்தம். நாம் பார்க்குறோம், நாம் கடவுள் கடவுள் அப்படின்னா கோவிலில் கல்லாக வச்சிருக்கு அப்படின்னா கல் தானே கல் தானே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் இந்த நாமம் என்ன சொல்கிறது, அது அசையாத ஒரு கல்லாக இருக்கலாம்ப்பா, ஆனால் அதுலேயும் இறைத்தன்மை இருக்குது, அதுலேயும் இறைவன் இருக்கார். அதனால தான் நம்ம முன்னோர்களுக்கெல்லாம் இந்த அறிவு இருக்காதானே. எப்படி இந்த வழி வழிபாட்டு முறையெல்லாம் வந்தது அப்படின்னா ஏதோ பெரிய பெரிய மகான்கள்லாம் நமக்கு இந்த வழியெல்லாம் காமிச்சு கொடுத்துருக்கா, அவர்கள்லாம் பண்ணின்னா காமிச்சிருக்கா. ஒவ்வொரு தலத்துக்கும் போனால் ஒவ்வொரு சிவலிங்கத்தையும் ஒவ்வொரு சுவாமியும் இந்த மகரிஷியால் பிரதிஷ்டை பண்ணப்பட்டது, அந்த மகரிஷி பூஜை பண்ணினது அப்படின்னா அவர்கள்லாம் தவ வலிமை உடையவர்கள்லாமே இதில் கல்லுலேயும் மண்ணுலேயும் இதெல்லாமும் மரத்துலேயும் எண்ணத்திலாமும் எல்லாத்துலேயும் எல்லா பொருள்களையும் இறை இறைய கண்டிருக்காளே, பார்த்துருக்காளே, உணர்ந்திருக்காளே. அதனால தானே இவருக்கு இப்படி ஒரு பெருமை இருக்குது. அதை அப்படி அவள் உணர்ந்திருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வழிபாட்டு முறையெல்லாம் சொல்லியிருக்கு. அப்படி அசையிற உயிராக இருக்கட்டும் அசையா பொருளாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் அவர் இருக்கார் அப்படிங்கிறதுனால தான் சராச்சராத்மனே நமஹ அப்படின்னு எல்லாத்துக்குள்ளேயும் இவர் உரையிறார். அப்படின்னா சர்வாந்தரியாமே எங்கேயும் இருக்கார், வியாபிச்சிருக்கார் அப்படின்னா அப்போ இதெல்லாமே இருந்து தானே ஆகணும். அப்படி அங்கு இங்கு எங்கு என இல்லாத நீக்கமர நிறைந்த பரம்பொருள் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு பொருள். இன்னொரு வேதாந்த ரீதியாக இன்னொரு பொருளும் உண்டு இந்த சராச்சராத்மனே நமஹ அப்படிங்கிற திருநாமத்துக்கு. அது என்ன அப்படின்னா பித்ருயானம் தேவயானம் அப்படின்னு ரெண்டு, அதாவது வேற ஒன்றும் இல்லை, வழி மார்க்கம் அப்படின்னு சொல்லுமே வழி. அது என்ன ரெண்டு வழி அப்படின்னா, பித்ருயானம் அப்படின்னு ஒன்று, தேவயானம்னு ஒன்று. அதாவது நமக்கு வந்து தட்சிணாயனம் உத்தராயணம் அப்படின்னு நமக்கு கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது சூரியனோட அந்த கதியை வச்சு சொல்கிறா, சூரியனோட அந்த நகர்வை வச்சுன்னு இதை சொல்கிறா. தென் திசையை நோக்கி வரத்தே தட்சிணாயனம் அப்படின்னு, வடதிசையை நோக்கி போகிறதே உத்தராயணம் அப்படின்னு சொல்கிறா இல்லையா? அதை போல் ஒரு ஜீவன் இருக்குது, இந்த ஒரு உயிர் இருக்குது. இந்த உயிர் பிரிஞ்சு கொடுத்து உடலை விட்டு போயிடுத்து அப்படின்னா அந்த உயிர் எப்படி போகிறது? அப்படி போகிற அந்த வழியை வச்சுன்னு தான் அது பிதிரியானத்தில் போகிறது இல்லை தேவயானத்தில் போகிறதுன்னு தீர்மானம் பண்ணுறோம் சொல்லியிருக்கு நமது சாஸ்திரங்கள். அந்த ரெண்டு வழிக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த பிதிரியானம் அப்படிங்கிறதுல போனால் இந்த வழியில் போனவன் திரும்பி வந்தே ஆகணும் அப்படின்னா திருப்பி பிறந்தாகணும்னு அர்த்தம், மறுபிறவி உண்டுன்னு அர்த்தம். இந்த திரும்பி வர்றது உள்ள வழிக்கு பேர் பித்ரியானம்னு பேர். அப்புறம் போயிட்டா போனது தான், திரும்பியே வர வேண்டாம் அப்படின்னா அப்புறம் நமக்கு திருப்பி பிறவியே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வழியில் போகிறது தான் தேவயானம். இப்படி திரும்பி வருதல் உள்ள வழியாக இருக்கிற கூட பித்ரியானம், திரும்பி வருதலே இல்லாத தேவயானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு வழியிலையும் ரெண்டு வழியாகவும் இருப்பவர் இவர். எதுக்கு இப்படி ரெண்டு வழி வச்சிருக்கார் அப்படின்னார், நல்லது கெட்டதுன்னு ரெண்டு ரெண்டு தானே எல்லாமே இருக்குது, பாபம் புண்ணியம். அப்போ பாபம் பண்ணினவாளுக்கும் ஒரே இடம், புண்ணியம் பண்ணினவாளுக்கும் ஒரே இடம் அப்படின்னா அப்புறம் புண்ணியத்துக்கு என்ன மதிப்பு? அதனால புண்ணியம் பண்ணினவர்களுக்கு நல்லவர்களுக்கு திரும்பி வருதல் இல்லாத உயர்ந்த ஞானத்தை அடைஞ்சவர்களுக்கு வருதல் திரும்பி வருதல் இல்லாத ஒரு வழியில் அழிச்சுன்னு போய் அவர்களுக்கு மோட்சத்தை கொடுக்கறது. அப்படி அந்த அளவுக்கு புண்ணியம் இல்லை அப்படிங்கிறவ திரும்பி வந்து தான் ஆகணும், பிறவி எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லக்கூடியவாளுக்கு திரும்பி வர வழியில் அழிச்சுன்னு போயிட்டு கொண்டு வர்றது, திரும்பி பிறக்க வைக்கிறது. இப்படி பாப புண்ணியத்துக்கு ஏற்றாப்புல ஒரு ஜீவன்களுக்கு பலனை கொடுக்கறதுக்காகவே இவர் இந்த ரெண்டு வழியாகவும் இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுறது. இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். அதனால் நாம் ஏதோ நினச்சிட்டு இருக்கோம், ஏதோ நல்லது பண்ணினா என்ன, கெட்டது பண்ணா என்ன, எப்படி இருந்தால் என்ன, என் மனம் போன போக்கில் இருக்கலாம் அப்படின்னா இது இதோடு முடிஞ்சிடுறதில்லை. ஏதோ நமக்கு இப்போ இருக்கிற பிறந்திருக்கிறதே நமக்குன்னு ஒரு ஆயுள் இருக்குது, அந்த ஆயுள் எத்த எத்தனையோ நாள் இருக்கட்டும், அது போயிடுத்துன்னா அப்புறம் பிராணம் போயிடுத்துன்னா அதோட கதை முடியலை. அந்த சரீரத்தோட இந்த எடுத்த பிறவி சரீரத்தோட கதை வேணால் முடிஞ்சிருக்கலாமே வழிய, அது உள்ளுக்குள்ளே இருந்த அந்த ஜீவன் ஜீவன் அப்படிங்கிறமே அதுக்கு தொடர்கதையாக போயிட்டே இருக்குது. அப்படி நமக்கு காட்டக்கூடியவர், அந்த வழியை காட்டக்கூடியவர் அப்படின்னு தெரியுது. இப்படி இருக்கக்கூடியவர் எப்படி இல்லாமல் இருந்தார் அப்படின்னா, அடுத்தது எண்ணூற்றி தொண்ணூற்றேழாவது திருநாமம் சொல்றது ஓம் சூக்ஷ்மாத்மனே நமஹா அப்படின்னு இருக்கு.
சூக்ஷ்மாத்மனே நமஹ. சூக்ஷ்மம் சூக்ஷ்மம்னாலே இதுக்கு பொருள் என்ன அப்படின்னா நம்ம அறிவை கொண்டும் அளக்க முடியாததுன்னு அர்த்தம். ரொம்ப நுண்ணியதுன்னு அர்த்தம். நம்ம கண்ணுக்கு பார்த்தாக்க ஒரு இடத்துல ஒன்று தெரியல அப்படின்னா நம்ம ரத்தத்தில் என்ன இருக்குது அப்படின்னு நமக்கு கண்ணுக்கு வேணால் தெரியல, வெறும் ஷேப்பு ஏதோ தண்ணியாக தெரியறது. ஆனால் அதே ஒரு மைக்ராஸ்கோப்பில் வச்சுன்னு பார்த்தா அது உள்ளுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குதுன்னு தெரியுது. நம்ம கண்ணுக்கு தெரியாத பார்க்கறதுக்குன்னு ஒரு நுண்கருவி இருக்கிறாப்பில் இந்த பரமாத்மா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிவபெருமான் இது ஏன் இந்த நாமத்தை உடனே அடுத்தாப்பில் சொல்லியிருக்குன்னு, இதுக்கு முதல் நாமத்தில் என்ன சொல்லித்து சராச்சராத்மனே நமஹ அப்படின்னு அசையும் பொருள் அசையா பொருள் எல்லாத்துலேயும் இருக்காருன்னு சொல்லித்து, நமக்கு அசையும் பொருளில் இருக்கிறதே தெரியல, அசையா பொருளில் இருக்கிறது அதை விட தெரியவே போகிறதில்ல. இப்படி எங்கேயும் இருக்காருங்கிறது அதை விளக்குறாப்புல தான் என்ன பண்ணினார், அறிவுக்கு எட்டாத நுண்ணிய வடிவானவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அறிவுக்கு எட்டாத நுண்ணிய வடிவானவர். அதனால் நாம் அறிவுனால் பகுத்தறிவுனால் கடவுளை தெரிஞ்சிடவே முடியாது. அறிவுக்கு எந்த இடத்துல நம்மளோட அறிவோட வேலை சக்தி நிற்கிறதோ அதுக்கப்புறம் தான் அதுவே நிற்கிறது, அதை தாண்டி இருக்குது. அதனால் அறிவுக்கு எட்டாத பரம்பொருள். அது எப்படி இருக்குன்னா ரொம்ப சூக்ஷ்மமாக நுண்ணுமாக நுண்ணிய வடிவமாக இருக்குது. அது இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்குன்னு யாராலையும் சொல்ல முடியாது. வேதம் உபனிஷத்துலேருந்து ஆரம்பித்து எல்லாமே என்ன பண்ணுறதுன்னு நமக்கு ஒரு கோடி தான் காமிக்கிறது, ஒரு குறிப்பை தான் தரதே வழிய இப்படி தான் அப்படின்னு தீர்மானமாக எதாலையும் சொல்ல முடியாததாக இருக்குது. அதனால்தான் சூக்ஷ்மாத்மனே நமஹா அப்படின்னு அவரை சொல்லியிருக்கு. அந்த சூக்ஷ்மாத்மவனாக இருக்கார் அப்படின்னா அதனால்தான் என்ன போல இருக்கு, அந்த கடவுளை உணர்றத ஆத்மா அனுபவம் ஆன்மீக அனுபவம்னு தான் சொல்கிறா. அது அப்படின்னா நாம் அதை அனுபவித்து உணரலாம், அவ்வளவுதான். அந்த இறைத்தன்மையை அந்த இறை அருளை அனுபவித்து உணரலாம். அப்படி இருக்கக்கூடியவர் எப்படிலாம் சூக்ஷ்மமாக இருந்து எல்லாருக்கும் அடியார்களுக்கெல்லாம் அருள் பண்ணுறார் அப்படிங்கிறத பார்த்தா தியாகராஜ லீலையில் ஒன்றும் இரநூத்தி முப்பத்தி மூணாவது லீலையில் மான்களை தேரில் கட்டி மன்னவனை காத்த லீலை அப்படின்னு ஒன்றும் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். சோழ ராஜால உதித்த பிரதாப வீர சோழன் அப்படின்னு ராஜா ரொம்ப தர்ம வழியில் ஆட்சி பண்ணின்னு இருக்கார். ஏன்னா மனுநீதி சோழன் ஆண்ட அந்த பரம்பரையில் என்ன வந்தவா, அப்படி எல்லா ஜனங்களுக்கும் தந்தையாக இருந்து தாயாக இருந்து எல்லாரையும் காப்பாற்றுன்னு எல்லாம் பண்ணுற இப்படிலாம் பண்ணின்னு இருக்கிறதே ராஜாக்களுக்கு உண்டான அந்த குணப்படி அவர்களோட கடமையில் உண்டான காட்டில் வேட்டையாடுறதுக்கு ஒரு நாளைக்கு கிளம்புறார். குதிரையில் ஏறி பிரமாதமான குதிரையில் ஏறி உட்காந்துட்டு இவர் காட்டுக்கு வேட்டையாட போகிறார். அப்படி போகிறதே யாராக இருந்தாலும் என்ன நல்ல அரசர்களாக இருந்தாலும் அவளுக்கும் பகைவர்கள் இருப்பாள் இல்லையோ, அதை யார் பகைவர்களாக இருப்பான், நல்லது பிடிக்காதவா தான். அதை மாதிரி இந்த பிரதாப வீர சோழனுக்கு பகைவர்கள்லாம் இருந்தா இந்த பகையரசர்கள்லாம் எப்படியானும் சூழ்ச்சி பண்ணி இவனை வீழ்த்திடணும் அப்படின்னு பார்க்குறா.
அப்படி எதிர்பார்த்து நிற்கிறவாளுக்கு ராஜா வேட்டையாட காட்டுக்கு போகிறார் அப்படின்னு ஒன்று, காட்டில் இவர் உள்ளுக்குள்ளே எந்த இடத்துக்கு போவார், எங்கெல்லாம், ஏன்னா காட்டில் வேட்டையாட போனால் இப்படி தான் அப்படி தானே விலங்குகளை தேடிட்டு அது எங்கே போகிறதோ போயிட்டே இருக்கணும். அப்படி எந்த இடத்துக்கு இவன் வருவான்னு இவன் அனுமானம் பண்ணுறாலோ அங்கே இவனை சூழ்ச்சினால் மறைஞ்சிருந்து இவரை எல்லாருமா சூழ்ந்துண்டு தனியாக அவரை ராஜாவை சூழ்ந்துண்டு வதம் பண்ணி நாட்டை பிடிச்சணும் அப்படிங்கிறதுக்காக அவ எல்லாம் தந்திரம்லாம் பண்ணி ஏற்பாடு பண்ணி வச்சுட்டுருக்கா. அந்த ராஜா இந்த பக்கம் வரணுமே, இவ எந்த பக்கம் இருக்காளோ அந்த பக்கம் அவன் வரணுமே, வராதே போயிட்டா என்ன பண்ணுறது, இவர்களோட திட்டம்லாம் வீணாக போயிடும். அதனால் ராஜாவை இந்த பக்கம் திசை திருப்புறத்துக்காக என்ன பண்ணுறா, அங்கே பெரிய பள்ளம் தோண்டி அதில் வலையை கட்டி இந்த காட்டு மிருகங்கள்லாம் அங்கங்கே ஓடி வரத்தே அதில் விழறாப்புல. இந்த விழு மிருகங்கள்லாம் விழுந்தால் அதுகள்லாம் ஓலமிட்டு கத்துறது. இந்த எங்கேருந்தோ கண்ணுக்கு தெரியாத இடத்துலேருந்து இந்த மிருகங்களோட சத்தம்லாம் வரத்தை கேட்டான் ராஜா. சோழராஜா கேட்டுட்டு உடனே அந்த பக்கமாக போகணுன்னு போகிறான். இதானே இவாளோட பிளான், அந்த பக்கம் இவன் போகிறதே அங்கே பிடிச்சிடலாம் மாட்டின்னு விடலாம் அப்படின்னு. அப்படி அவன் அந்த பக்கம் குதிரையை ஓட்டின்னு போகலான்னு போகிறதே என்ன பண்ணான்னா, கருணைக்கடலான தியாகேஷ பெருமான் ஒரு வேடன் ரூபத்தில் வர, எப்படி வரன்னா ஒரு தேர், தேரில் மான்களை கட்டியிருக்கு. பொதுவாக மான்கள் குதிரையை தான் கட்டின்னு வருவா தேரில், இவர் மான் கட்டின தேரில் வரார். எய்தாப்பில் வந்தால் இதை பார்க்குறான், ஆச்சரியமாக இவன் பார்க்குறான். உடனே அந்த வேடனா வந்தவர் சொல்கிறார், நீ ஒன்று பண்ணு, இந்த மான் கட்டின தேரில் வா, இதில் போனீன்னா உனக்கு ஆபத்துலேருந்து நீ காக்கப்படுவே, இதில் வரணும் அப்படின்னு. உடனே இது சொல்கிறாரே அப்படின்னு நமக்கு யாரோ ஒருத்தர் வந்து முன்ன பின்ன தெரியாத நல்லது சொல்கிறாரு, அவளை ஏறிண்டு போகிறார். அப்படி போனால் அந்த திசையை நோக்கி ஓட்டின்னு போனால் எய்தாப்பில் விரோதிகள்லாம் வந்து சூழ்ந்துக்கிறா. அப்படி சூழ்ந்துன்னா அடுத்த நிமிஷம் என்னமாச்சுன்னு, இந்த மானெல்லாம் கட்டின்னு வண்டியை ஓட்டுறதுக்கு வந்திருக்காளா, இந்த மான் முழுக்களும் வீரர்களாக மாறிடுத்து அந்த பகையரசுகள் அத்தனை பேரையும் துவம்சம் பண்ணித்து. இதை பார்த்துட்டுருக்கா சோழராஜா, என்ன திடீர்னு வண்டியில் கட்டியிருந்த தேரில் கட்டியிருந்த மானெல்லாம் திடீர்னு ஆளாக மாறித்து, திடீர்னு பார்த்தா அங்கே போரிட்டு எல்லாம் பண்ணுறது. இப்படி இவன் ஆச்சரியப்பட்டு இதுங்கிறதுக்குள்ளேயே என்ன ஆயிடுத்து அப்படின்னு அந்த மானும் மறைஞ்சு போயிடுத்து, தேரும் மறைஞ்சு போயிடுத்து, வந்த வீரனும் மறைஞ்சு போயிட்டார். இப்போ தான் சோழராஜாவுக்கு புரிஞ்சுது, ஓஹோ இது வந்திருக்கிறது நம்மளோட தெய்வமான குலதெய்வமான தியாகேஷ பெருமான் சிவபெருமான் தான் வந்திருக்கார். இப்படி நமக்கு தெரியாத அவர் நேராக வந்து காப்பாற்ற, நேரையே வந்து காப்பாற்றிருக்க கூடாதோ, இவனும் பக்தர் தானே. ஆனால் இப்படி ஒரு மாறு வேஷத்தில் வந்து இது இப்படி பல சாமான்கள்லாம் எல்லாத்தையும் மாற்றி கொண்டு வந்து ஆபத்துலேருந்து காக்கிறார் அப்படின்னா இந்த சூக்ஷ்மம் தெரியல.
இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறம்தான் ராஜா உணர்றார். அது வரைக்கும் என்ன நினச்சிருந்தார், யாரோ காட்டில் இருக்கிற ஒரு வேடர் போல இருக்குது, அவருக்கு இந்த காட்டில் இருக்கிற விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கு, அதனால் நம்மளுக்கு ஆபத்து வரும்னு ஆபத்துலேருந்து காப்பாற்றுறதுக்கு வந்திருக்காருன்னு தான் நினச்சிருந்தார். ஆனால் வந்திருக்கிறது சாட்சாத் சிவபெருமானே அப்படின்னு இதுக்கு அப்புறம்தான் தெரிஞ்சுது, இந்த லீலைக்கு அப்புறம்தான். அதனால் உடனே மனசு உருகி உடனே போய் தியாகேஷ பெருமானுக்கு மூணு மாதம் அபிஷேக பூஜை பண்ணினாராம். இப்படி வந்து காப்பாத்திருக்கே, இப்படி வந்து காப்பாத்திருக்கே அப்படின்னு. இந்த இவரை காப்பாற்றுறதோடு இல்லை, அந்த இந்த ராஜாவுக்கு பொறி வைக்கணுங்கிறதுக்காக தான் அங்கே வலையை கட்டி அதில் மிருகங்கள்லாம் விழுந்திருக்கு. பாவம் அந்த அப்பாவி இப்போ ஜ அந்த மிருகங்கள்லாம் அதுகள் பாட்டு காட்டில் ஏதோ ஃப்ரீயாக ஏதோ அதுகள் உணவுக்கு போயின்னு இருக்கிறது எல்லாம் இந்த குழியில் மாட்டின்னு கொடுத்து இந்த வலையில் அதுகள்லாம் ஓலம் விட்டுன்னு இருக்கு. அதனால் சிவபெருமான் என்ன பண்ணான, இந்த ராஜாவை மட்டும் காப்பாற்றலை, அந்த வலையில் மாட்டின்னு அப்பாவி மிருகங்கள் அத்தனையும் அதாவது தப்பிச்சு ஓடிறாப்புல அதுக்கும் அரு அருள் பண்ணிட்டார். அப்படின்னா அத்தனை பேருக்கும் அருள் பண்ணுறதுக்கு தான் இவர் சூக்ஷ்ம வடிவமாகவும் இருந்தால் கூட ஸ்தூலமாகவும் வரார். இப்படி கண்ணுக்கு தெரியிறாப்புல வந்தால் தானே நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஆனால் எத்தனையோ காரியம் நமக்கு அவர் நேர வராதே அருள்னால நடக்கிறதுன்னு புரியறதே. நான் சாமிகிட்ட வேண்டினேன் சார், பிரார்த்தனை பண்ணினேன் சார், காணிக்கை செலுத்தினேன் சார், நடந்துருச்சு சார் அப்படிங்கிறமே. அப்போ என்ன நேரையாக வந்து நின்னார் அவர்? இல்லை. இப்படி சூக்ஷ்மமாகவும் இருந்து அறிவுக்கு எட்டாத ஒரு பரம்பொருளாக இருந்து அருளக்கூடியவர். அப்படி இருக்க அவரோட பெருமைகளை இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். ஓம் நம சிவாய.